தமிழும் சரஸ்வதியும் Serial டுடே எபிசோட் என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கோது வந்து கேட்குறாங்க, அர்ஜுனை வெளியே எடுக்கணும், ஏன்னா ராகினி அந்த அளவுக்கு குழந்தைய வச்சுட்டு ரொம்பவே கஷ்டப்படுறான்னு சொன்னதும் நடேசன், கார்த்திக், வீட்டில் இருக்க எல்லாருமே கோதைக்கு அகேன்ஸ்டாக பேசுகிறாங்க. அவன் பண்ண விஷயத்தெல்லாம் நீங்கள் மறந்துட்டீங்களான்னு சொல்லிட்டு நடேசன் வந்து தப்பு பண்ணான்னு சொல்லிட்டு உன்னுடைய பையனவே நீ ஒதுக்கி வச்ச அவனை வந்து விட்டுட்டு இப்போ இப்படியெல்லாம் நீ பண்ணுறியே, இதெல்லாம் உனக்கே நியாயமா இருக்கான்னு சொல்லிட்டு மாறி மாறி எல்லாரும் பேசினாலும் தமிழ் நீ என்ன சொல்கிறேன்னு சொல்லிட்டு தமிழை கேட்குறாங்க. தமிழ் வந்து இல்லைம்மா, இதில் உங்களுக்கு கண்டிப்பாக என்னால் சப்போர்ட் பண்ண முடியாது, நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு என்ன நீங்கள் தண்டிச்சிங்க, ஆனால் இப்போ அதே அர்ஜுனுக்கு ஒரு நியாயமா அவ கண்டிப்பாக உள்ளதான் இருக்கணும், அவன் எல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமாக சொல்கிறாங்க. இது எல்லாமே நம்ம கோதையோட கனவு. ஒரு வேளை வீட்டில் இருக்கவங்க கிட்ட கேட்டால் இந்த பதில் தான் சொல்லுவாங்க, இவங்களை எதிர்த்தும் நம்மளால எதுவும் பண்ண முடியாது, அதனால இந்த விஷயத்தை நம்ம எப்படி பேசணுமோ அப்படி பேசிக்கலாம்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாம ராகினிக்கு கால் பண்றாங்க. ராகினி வந்து அழுதுகிட்டே பேசுறாங்க. அழாத, நான் தான் இருக்கேன்றாங்க. எல்லாத்துக்கும் காரணம் உங்களுடைய பையன் அந்த தமிழ் தான்றாங்க. போதும் நிறுத்து ராகினி, முதல்ல நடக்க வேண்டியதை பார்க்கலாம், எதுக்காக நடந்து முடிஞ்சதை பத்தி பேசணும், உனக்கு என்ன உன் புருஷன் வெளியே வரணும் அவ்வளவுதானேன்னு சொல்லிட்டு அங்க இருக்க எம்ப்ளாயிஸ் கிட்ட எல்லாம் பேசுறாங்க. எம்ப்ளாயிஸ் எல்லாமே வந்து இங்க பாருங்க மேடம், இதுக்கு மேலேயும் என்னால இந்த கம்பெனியில வேலை பார்க்க முடியாது, எங்களுக்கும் பிள்ளைங்க இருக்காங்க, அவங்களுடைய பசியை தீர்க்கணும், தினமும் ஏதாவது ஒரு செலவுக்கு பணம் வேணும், அவங்க ஸ்கூல் போகணும், அவங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், இப்படியெல்லாம் இருக்கு, நாங்க வேற கம்பெனியை பார்த்துட்டு போயிடலாம்னு இருக்கோன்றாங்க. உடனே கோதை, இத்தனை நாள் பொறுத்துட்டீங்க, இன்னும் ஒரு வாரம் பொறுத்துக்கோங்க, ஏன்னா ராகினிக்கு இந்த கம்பெனியில எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, அதனால தான் அவ அப்படியெல்லாம் நடந்துக்கிறா, ப்ளீஸ் தயவு செஞ்சு பொறுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு பேசிட்டு அங்க வக்கீல் கிட்ட போறாங்க. அர்ஜுனுக்கு எவிடன்ஸா எல்லாமே இருக்கு, ஒன்னே ஒன்று பண்ணணும், ஏன்னா இந்த எவிடன்ஸ் எதுவுமே கலெக்ட் பண்ணாத எதிர்த்தரப்பு வக்கீல் வந்து வாதாடாம இருந்தா மட்டும்தான் அர்ஜுன் வெளியே வர முடியும்னு சொல்றாங்க. உடனே கோதை அந்த மாதிரி தான் நடக்கும், அர்ஜுன் வெளியே எடுக்கிறதுக்கு நீங்க என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க, அம்மா நீங்க ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, தமிழுக்கு எதிராக தான் அவன் எல்லாமே செஞ்சிருக்கான், ஆனா நீங்க தமிழுக்கு எதிராக செய்றீங்களான்றாங்க. இல்ல என் பொண்ணு கஷ்டப்படுறா, அதை என்னால பார்க்க முடியாதுன்னு கோதை சொல்றாங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.